பாதத்துக்கு அவ்வளவு மரியாதை. நம்ம வழக்க நம்ம நடந்து போகும்போது பாருங்கள், நம்ம வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா காலில் தட்டிட்டோம்னா உடனே குனிஞ்சு தொட்டு கும்பிடணும். பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்படியே போகக்கூடாது. அப்படி போனால் தரித்திரம் யாருக்குன்னா காலை இடிச்சாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் தரித்திரம், உட்காந்துருக்கிறவங்களுக்கு இல்லை. அதனால தான் குனிஞ்சு தொட்டுட்டா அந்த தரித்திரம் சரியாக போயிடும். அப்படி ஒரு விசேஷம் தான் இந்த பாதத்துக்கு. இந்த பாத பூஜை என்பது அவ்வளவு விசேஷம். இந்த பாத பூஜையை குரு குறிப்பாக குருமார்களுக்கு, அதாவது கலையை கற்றுக்கிறீங்க இல்லையா, அந்த குருமார்களுக்கு, பெற்றோர்களுக்கு, பெரியவர்களுக்கு, இதெல்லாம் தாண்டி கலைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக குருமார்களுக்கு பாத பூஜை செய்தால் சர்வ பாவமும் கரையும். அதில் ஒரு விஷயம் இருக்குது. சில சுவாமியார்கள்லாம் பாருங்கள், சில ஆன்மீகவாதிகள்லாம் காலை தொட்டு கும்பிட்டா காலை உள்ளே இழுத்துக்குவாங்க, காலை தொடாதன்றுவாங்க. ஏன்னா காலை தொட்டு கும்பிட்டால் உன்னுடைய பாவம் அவருக்கு வந்துடும். நீங்கள் இப்போ என் காலை தொட்டு கும்பிட்றீங்க இல்லையா, தொட்டு கும்பிட்டோன்னே உன் பாவம்லாம் எனக்கு வந்துடும், இந்த பாவத்தை நான் தனியாக கொண்டு போய் கரைக்கணும். அதனால் சில சாமியார்கள் என்ன பண்ணுவாங்க, காலை தொடாதீங்கன்னுடுவாங்க. இன்றைக்கும் வழக்கத்தில் இருக்குது. ஆனால் நான் அப்படி சொல்கிறதில்ல, யார் விழுந்து கும்பிட்டாலும் நல்லா இருன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிவிடுவோம். ஏன்னா அந்த பாவத்தை வாங்கிக்கிறது தான் எங்களுடைய வேலை. நாங்கள் இதை கொண்டு போய் மொத்தமாக ஒரு வாட்டி கரைச்சிட்டு வந்துடுவோம்.